அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று மிருகசிருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த தொழில் நமக்கு கைகூடி வருமா வராதா, இதில் நமக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குமா, நம்மளுடைய முன்னேற்றம் இதில் பார்க்க முடியுமா அப்படின்னெல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அதே போல் நீங்கள் நல்ல ஒரு தொழில் தொடங்கும் போது நல்ல ஜோதிடரை தெளிவான முறையில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறமா தொடங்குறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு மன நிம்மதி மற்றும் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. அதன் மூலமாக சுமாரான பலன்களை கிடைக்கும். கடின உழைப்பின் மூலமாக மட்டுமே வெற்றி கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருக்க அகந்தை உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களது துணையுடன் மனம் திறந்து பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவு ஏற்படலாம். இது உங்களுக்கு மிகுந்த கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தைரியமாக சரியான பாதையில் செல்ல வேண்டியது அவசியம். இன்று பயணத்தை ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறம்பட ஆற்ற உங்களுக்கு பொறுமை அவசியம். நீங்கள் யோசித்து சிறப்பாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது இணக்கம் குறைந்து காணப்படலாம். இன்று முதன்முறை பேசிக்கொள்வது போல பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். இது தவிர்க்க முடியாதது என கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் பாதிப்பை ஏற்படுத்தலாம். மருத்துவம் பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுய முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். நீங்கள் இன்று சில லட்சியங்களை அடைய வேண்டும். இது உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டு இந்த நாளை சுமூகமாக்குவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியில் வெற்றி பெற உங்களது மனதை செலுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நட்பாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வீர்கள். பயணத்தின் போது இருவரும் உற்சாகமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக மட்டுமே வெற்றி கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கும். அமைதியான அணுகுமுறை மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணவரவு உங்களுக்கு காணப்படலாம். இன்று உங்களது செயல்களை முடிப்பதற்கு திட்டமிடுவீர்கள். நீண்ட கால திட்டங்களுக்கு இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. கடின உழைப்பு மற்றும் சிறந்த முயற்சி மூலமாக நீங்கள் சிறந்த நிலைக்கு வருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் வலுப்பெறும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள நோக்கத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். திருப்தி உணர்வு காணப்படும். ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கையில் இருக்கக்கூடிய பணிகளை முடிப்பதற்கு நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பொதுவில் இன்றைய நாள் மிகவும் கடினமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறு நேரிடலாம். பணிகளை திறமையாக ஆற்ற ஆன்மீக ஈடுபாடு சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை வளர்ச்சி சற்று குறைவானதாக இருக்கும். செலவை குறைக்க நீங்கள் சிறந்த திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் சிறிது பாதிப்பு காணப்படலாம். இது உங்களுக்கு முதுகு வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முன்னேற்றத்திற்கு உகந்த நாள் அல்ல. உங்களது அணுகுமுறையில் யதார்த்தம் தேவை. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ள பொறுமை அவசியம். பணி சுமையும் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்களது துணையுடன் சண்டையிடுவீர்கள். உறவில் இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான தருணங்கள் காத்திருக்கிறது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலமாக நீங்கள் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம். பணியை பொறுத்தவரை இன்று சுய வளர்ச்சிக்கு உற்சாகமான நேரம். புதிய முயற்சிகளும் சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நண்பர் வீட்டு திருமணத்திற்கு செல்வீர்கள். இருவரும் உற்சாகமாக நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் திருப்தியாக உணர்வீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது. உங்களிடம் அதிக ஆற்றலும் உறுதியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு பணிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் உறுதியான போக்கு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனம் மற்றும் சமநிலை அணுகுமுறை உங்களது வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியின் மிதமான முன்னேற்றம் காணப்படலாம். நேரடி பணிகளை செய்வதன் மூலமாக திறமையான பணியாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சிவசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அமைதியாக இருப்பது, பதட்டத்தை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் இருப்பது உங்களுக்கு நல்லது. பலன்களை எதிர்பாராது செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு உகந்ததாக இருக்காது. அதிக பணிகள் மற்றும் அசௌகரியங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். சிறிய விஷயத்துக்கு வருத்தப்படுவது உறவை பாதிக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது வீட்டின் முன்னேற்றத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் அதிக செலவு ஏற்படும். நெருங்கிய சொந்தங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மகிழ்ச்சியாக இருப்பதும் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்வதும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் திறம்பட பணியாற்றி உங்களது செயல்திறனை நிரூபிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்களது துணையை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. சுப நிகழ்ச்சிக்காக பணத்தை பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அமையும் நாளாக அமைகிறது. பயன் தரக்கூடிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களது இலக்குகளை அமைத்து அதனை அடைவீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக மகிழ்ச்சியாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதில் சிறிது பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.